என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மூன்றாவது உலகப் போருக்கு பின் நடக்கப் போவது என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். முதல் உலகப் போருக்கு பிறகு லீக் ஆஃப் நேஷன்ஸ் உருவானது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை தோன்றியது. மூன்றாம் உலகப் போருக்கு பிறகு புதிய உலக ஒழுங்கு அல்லது ஃபேபியன் சோஷலிசம் அரசாங்கம் அமல்படுத்தப்படும். சாத்தான் நிம்ரோதை பயன்படுத்தி நிறுவ முயன்று தோற்கடிக்கப்பட்ட ஓர் உலக அரசாங்கம் மீண்டும் ஆரவாரத்துடன் வரும். அந்தி கிறிஸ்து அல்லது ஓர் உலக ஆட்சியாளர் ஏழு வருட போலி சமாதான ஒப்பந்தத்துடன் வந்து எருசலேமில் கட்டப்படவுள்ள மூணாவது ஆலயத்தில் அமர்ந்து தன்னை கடவுள் என்று கூறிக்கொள்வான். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் மூன்று நாலு வசனங்கள். ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படாதவர்கள் உலக வரலாற்றிலேயே மிக மோசமான காலத்தை எதிர்கொள்வார்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ஏழு வருட காலத்தில் ஆறு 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 முத்திரையை எடுக்காமல் கிறிஸ்துவுக்காக நிற்பவர்கள் உபத்திரவ கால இரத்த சாட்சிகளாக மரித்து தேவனுடன் நித்தியமாய் வாழ்வார்கள். இன்றைய தியானத்தை குறித்து சிந்தியுங்கள். மறுபடியும் தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம்.